வணக்கங்க. ஜி எப்போதுமே ஏ ஒன் ஏ டூக்கு வேலை செய்வார். அதுக்கு அப்படியே தெரியாமல் சிக்கும் வேலை செய்வார். சீனா யார்? நண்பர் சைனா. ஜியின் நண்பர் சைனா. ஆனால் உங்களுக்கு படம் காட்டுறதுக்கு என்ன பண்ணுவார்னா, சில நாள் கோச்சுக்குன்னு இப்படி ஒரு கோவத்தை காட்டுவார். நாலு ஆப்பை பேன் பண்ணுவார். சூரத்து, அகமதாபாத், ராஜகோட்லேருந்து எல்லாம் டிவியை மொட்டை மாடிலேருந்து கீழே போட்டு உடப்பீங்க. நம்ம ஜோன்னு கை தட்டுவோம். ஆஹா, சியை ஒழிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சிட்ருப்பீங்க. ஆனால் டெய்லி வந்து ஜி வந்து சிக்காக தான் வேலை செய்வார். அதை பற்றி தான் இன்றைக்கி பேசலாம்னு நினச்சேன். சிக்கு ஒரே கொண்டாட்டம். நம்ம ஜி இருக்கிற வரைக்கும் சிக்கு ஒரே கொண்டாட்டம். ஏன்னு பார்ப்போம். இந்த வருஷத்தில் நீங்கள் என்னோடய மணிப்பே சேனல் பார்த்துருந்தீங்கன்னா, ஜி வந்து என்ன பண்ணுறாருங்கிற தியரியை நான் எடுத்து வச்சேன். அதை அரவிந்த் சுப்பிரமணியனும் சொல்லியிருக்கிறார். அந்த ஆர்டிக்கலை சொல்கிறேன். அரவிந்த் சுப்பிரமணியனும் ஜாஷ் ஃபெல்மனுங்கிறவங்களும் பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டில் இந்த ஆர்டிக்கலை எழுதியிருக்கிறாங்க. இந்தியாவோட ரூபாவை ஸ்ட்ராங்காக வைக்கிறதுக்கு ஜி நம்மகிட்ட இருக்கிற டாலரை வாங்கி டப்பு டப்பு டப்புன்னு விற்றுட்டே இருக்கிறார். ஜான்வரி மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கிற டேட்டா படி நூறு பில்லியன் டாலர் புஷ்ஷுன்னு போயிடுச்சாம். இந்த பலூன் புஷ்ஷுன்னு வருமே, காற்று போயிட்டே இருந்தால் அது மாதிரி டாலர் குறையிற ஸ்மெல் சவுண்டு வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் எழுநூற்றி ஐம்பது பில்லியன் டாலரில் இருந்தது இன்றைக்கி அறுநூற்றி முப்பத்தஞ்சு பில்லியன் டாலரில் இருக்குது. அதாவது ஆயில் விலை ஏறிடுச்சுன்னா நம்ம ஊரில் இது மாதிரி ஸ்ட்ரெஸ் வரும். ஆயில் விலை இன்னும் எழுபத்தஞ்சு டாலரில் தான் இருக்குது. நூறுரூவா நூற்றி ரெண்டு ரூபாய்க்கு கவர்மெண்ட் பங்க்கில் போடணும். ஜியோட நண்பர் ஏ டூ எங்கெல்லாமோ பங்கு வச்சுருக்கிறாரு. அங்கே ஹாப்பி ஹவர்ஸில் போனீங்கன்னா அஞ்சு ரூபா பத்து ரூபா டிஸ்கவுண்ட்டில் போட்டுக்கலாம். பட் அது முக்கியம் இல்லை. இந்த டாலரை விற்கிறார்ல, ஏன் விற்கிறாரு, இதனால் சிக்கு என்ன பெனிஃபிட்டுங்கிறத நம்ம பார்ப்போம். ஏ வந்து ஏ ஒன் ஏ டூ டாலரில் நிறைய கடன் வாங்கிட்டாங்க பாஸ். ஜிக்கு ரொம்ப வேண்டியவங்க பாஸ், பெரியப்பா பாஸ். ஜி தான் பெரியப்பா. கல்யாணத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தார். அவரை போய் நீங்கள் வந்து இப்படியெல்லாம் இப்போ பேசலாமா? அவங்களுக்கு ஒரு கட்டம்னா ஜிக்கு ஒரு கட்டம் மாதிரி தானே. அவங்க டாலர்லேயே கடன் வாங்கிட்டான். இந்த ட்ரம்ப் வந்ததுலேருந்து டாலர் ஏறிக்கிட்டே இருக்குது. ஜியோட நண்பர்கள் நாலு வருஷத்துக்கு முன்னாடி கடன் வாங்கிட்டாங்க. எழுபத்தி ஒரு ரூபாய்க்கிட்ட வாங்கிட்டாங்க கடன். அது இப்போ என்னடான்னா எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டுன்னு கேட்குறாங்க. டாலரில் கடன் வந்து நூறு டாலர் கடன் வாங்கினீங்கன்னா நூறு டாலர் தான் திரும்பி கொடுத்தானு. இப்போ நூறு டாலர் ஜியோட நண்பர்கள் ஏ ஒன் ஏ டூ வாங்குறச்ச அவங்களுக்கு ஏழாயிரத்தி நூறுரூவா தான் கொடுத்தாங்க. வருஷம் வருஷம் வட்டியும் வந்து ஒரு பத்து பர்சன்ட் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க.
வருஷம் வருஷம் எழுநூற்றி பத்து ரூபா கொடுக்கணும் வட்டி, பத்து டாலர் தரணும். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அது எழுநூற்றி பத்து ரூபா இருந்து சடனாக பார்த்தா வட்டி எண்பத்தெட்டு ஆயிடுச்சு. வட்டி ஒரு முப்பது பர்சன்ட் ஏறிடுச்சா. சரி, கடனை தீர்த்துடலான்னு நினச்சிங்கன்னா இந்த எழுபத்தி ஒன்று வந்தால் செல்லாது செல்லாதுங்கிறாங்க. எண்பத்தெட்டை கொண்டு வாங்குறான். நூறுரூவா கடன் கட்டினா பிரின்ஸிபலே முப்பது பர்சன்ட் ஏறிடுச்சுன்னா நூற்றி முப்பது ரூபா கேட்குறாங்க. ஜி தாங்குமா ஜி, மனசு வலிக்காத? அதனால் ரொம்ப கட்டத்தில் இருக்கிறாரு. மூணு பேர் கட்டத்தில் இருக்கிறாங்கன்னு பேர். ஒன்று A one, A two, Tata. Tata பேர் கில்லாடி ஆளாக இருக்கிறான். ஆல்ரெடி சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் அவன் இன்கமே டாலரில் வருது. அவன் டாலரில் வாங்குறான், டாலரில் கடன் வாங்குறான், டாலரில் ரிட்டர்ன் பண்ணுறான், சந்தோஷமாக இருக்கிறான். நீ டாலரே கொடுக்க வேண்டாம், நானே உனக்கு எக்ஸ்ட்ரா டாலர் தரேங்கிறான். ஆனால் ஏ வந்து என்ன பண்ணிகிட்டு இருந்தார்னா, கச்சா எண்ணெய் சீப்பாக ரஷ்யாலேருந்து வாங்கி அதை ரிஃபைன் பண்ணி யூரோப்புக்கு விற்று டாலரில் சம்பாதிச்சிட்டு இருந்தார். ஒன்றும் கஷ்டம் இல்லை. டாலரில் வாங்கினார், டாலர்லேயே சேல்ஸ் பண்ணார், டாலர்லேயே ப்ராஃபிட் பண்ணுறாரு, கொஞ்சம் கடனை அடைச்சிப்பார், ஜாலியாக இருந்தார். இந்த மஸ்கு பையன் வந்து இந்த ஈவி காரெல்லாம் பாப்புலரைஸ் பண்ணதில் கச்சா எண்ணெய்க்கு டிமாண்டே போயிடுச்சான். இந்த பெட்ரோல் டீசல் விலையே குறைஞ்சிருச்சான். ஒரு கிளைமேட் சேஞ்சு கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்லி யூரோப்பில் எவனும் பெட்ரோல் டீசல் வாங்குறது கம்மி பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி பசங்களுக்காக செல்ஃபோன் கம்பெனி வாங்கி கொடுக்கறது, மும்பை இந்தியன் வாங்கி கொடுக்கறது, கேம்பா கோலா வாங்கிறது, அது மாதிரி ரீட்டைலில் நிறைய பிராண்டு கடன் வாங்கிறதுக்காக டாலரில் கடன் வாங்கிட்டார், சீப்பாக இருக்குன்னு. ஆனால் இந்த சமயத்தில் என்னடான்னா ரூபா டீசலையும் பெட்ரோலையும் அவனும் வாங்க மாட்டேங்கிறான். அஞ்சு ரூபா கம்மியாக இந்தியாவில் விற்க வேண்டி இருக்குது. இந்தியாவில் வந்த கடைக்கார பசங்க ரூபாவில் தான் கொடுக்குறாங்க. அதனால் டாலர் ரன்னிங் குறைஞ்சிடுச்சு. அப்போ ரூபாவை டாலராக மாற்றி தான் கடனை வைக்கணும். இந்த தப்பை தானடா அவன் தம்பி பண்ணி நடுத்தருவுக்கு வந்தான். அதனால் அந்த தப்புக்கு இப்படி புஷ் பண்ணிட்டாரே ஜிங்கிறதுனால வருத்தத்தில் இருக்கிறான். அதனால் ஜிக்கு ஃபோன் பண்ணுறான். ஜி சொல்கிறான், don't worry, சக்தி அண்ணன்ட்ட சொல்லியிருக்கிறேன் டாலராக விற்பான்னு. முக்கிய பெரியப்பா பெரியப்பா இந்த சக்தி விற்கிறதெல்லாம் செல்ல மாட்டேங்கிறது, இன்னும் ஜாஸ்தி விற்கணும், சக்தி ரூல்ஸ் பேசுகிறான்னு சொல்லிட்டாங்க. உடனே last minute Sakthi change, Sakthi come to prime minister office. Malhotra நீ ஓடி போய் ஜி ஜிக்கு சேவை செய், ஜிக்கு சேவை செய்கிறவன் பெரியப்பாவோட பசங்களுக்கு சேவை செஞ்சால் ஜிக்கு செஞ்ச சேவை மாதிரி. வந்த உடனே டாலராக விற்கிறாரு. ஒரு ரெண்டு நாள் டாலர் விற்கிறத நிறுத்தினார். அது என்னடா எண்பத்தெட்டுக்கு போயிடுச்சு. உடனே கூப்பிட்ட ஜி என்னப்பா அப்படின்னு உடனே ஒரு டுவெண்ட்டி பில்லியன் டாலரை இறக்கி அதை எயிட்டி சிக்ஸ் ஃபிஃப்டி த்ரீ கொண்டு வந்தார். இப்போ திரும்பி அது எயிட்டி செவன் தேர்ட்டின்னு ஆயிடுச்சு. இப்போ பசங்க ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறாங்க. பட் இந்த விராலாச்சாரியா ஜி வந்து அவரை பாவம் போனால் போகிறதுன்னு டெப்டி கவர்னர் ஆக்கியிருந்தார். அவனும் இது மாதிரி ஏதோ கட்டி விட்டும் போது அவன் என்ன சொல்லிட்டான், ஒரு நாளைக்கு நான் சொன்ன பேச்சை நீ கேட்கல, மார்க்கெட் உனக்கு தற்ப பாடத்தை கற்பிக்கும்னு சொல்லிட்டு ஓடி போட்டான். இப்போ பாடம் கற்பிக்குமா கற்பிக்காதான்னு தெரியாது. உதய் கோத்தக் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நம்ம ஊரில் வந்து ரூபாவோட வேல்யூவும் குறையும், கையில் இருக்கிற டாலரும் போயிடும், நடுவில் மிக்சரில் ஏதோ நடக்கும், கொலாபுரி நடக்கும். அதாவது எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழுங்கிறது தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ரெண்டுக்கு வரும். அதே சமயத்தில் இது கஜானா டாலரையும் காலி பண்ணுற வேலையை செஞ்சுருப்பாங்கங்கிறார். சரிங்க, இதெல்லாம் பேசினீங்க. ஏதோ ஒரு பெரியப்பா அவர் நண்பர்களுக்காக அவரோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்காக சொந்தக்காரங்களுக்காக செஞ்சார். பெரியப்பா வந்து அவர் தம்பி பசங்களுக்காக செய்கிறாரு. இதை போய் கண்ணு போடுறீங்களேங்கிறீங்க. இந்த சமயத்தில் சைனாக்காரன் என்ன பண்ணிட்டான்னா, அமெரிக்கா இது மாதிரி அவன் மேலே தாக்குதல் செஞ்சோன்னே அவன் டாலராக விற்க ஆரம்பிச்சுட்டு அவன் கரன்சி வேல்யூவை குறைச்சிட்டான். Dollar against Chinese renminbi constant currency குறைஞ்சிருச்சு. நம்ம தான் டாலராக விற்று ஸ்டெடியாக அங்கேயே இருக்கிறோம்ல. ஆனால் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறான், அந்த ஜூ பாய்ஸ்லாம் அங்கே வாங்கி இங்கே விற்கலாமேன்னு சைனாவில் போய் வாங்கி இந்தியாவில் விற்கிறான். அப்படி பார்த்தா என்னடான்னா ஹண்ட்ரட் பில்லியன் டாலர் எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சான். இந்த ஹண்ட்ரட் பில்லியன் டாலர் எக்ஸ்ட்ரானா என்ன, இந்தியாவிலேருந்து சைனாவுக்கு போகிற பொருள் பத்து பில்லியன், சைனாலேருந்து இந்தியாவுக்கு வர பொருள் ஹண்ட்ரட் அண்ட் பில்லியன். ஸோ நூற்றொரு பில்லியன் வந்து சைனாவுக்கு நம்ம நெட்டாக காசாக செட்டில் பண்ணுறோம். அவன் டாலரில் தான் வாங்கிப்பான். இந்த ரூபா நோட்டெல்லாம் வாங்கிக்க மாட்டேங்கிறான். இந்த டி டாலரைசேஷன்லாம் நீயும் நானும் மேடையில் பேசுவோம், கொடுக்கறது இந்த பச்சை நோட்டாக கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ அதனால் எட்டு லட்சத்தி எண்பதாயிரம் கோடியை நம்ம கொடுக்குறோம். வருஷத்துக்கு ஒரு வாட்டி எட்டு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி செக்கு கொடுக்குறோம். அதுவும் டாலரில் செட்டில் பண்ணுறோம். மாதம் மாதம் செட்டில் பண்ணுறோம். இந்தியாவில் பாவம் மேக் இன் இந்தியாவில் பிள்ளையார் சிலையை பண்ண முடியலையா, சாமி படத்தை பிரிண்ட் அடிக்க முடியலையா. அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஷூ, செருப்பு, செல்ஃபோனு எல்லாம் அங்கேருந்து தான் வருது. ஏன்னா ஆப்பிள் செல்ஃபோன் இந்தியாவில் பண்ணாலும் டேக்ஸு ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் மக்கள் அவங்க வந்து போய் துபாயில் வாங்கிக்கிறேங்கிறான். ஆக மொத்தம் நம்ம சீக்காக கட்டப்பட்டு வேலை செய்கிறோம். இப்போ நாலு நாளாக பேப்பரில் இன்னொரு விஷயம் வருது. நான் முதல்ல சொன்னபோது நீங்கள்லாம் நம்பலை, இந்த சாவரின் கோல்டு பாண்டு சும்மா தாண்டா அப்படின்னு இன்றைக்கி ஒருத்தன் ட்வீட்டு போட்டிருக்கான், டப்பா ட்ரேடிங் அப்படின்னு. டப்பா ட்ரேடிங்னா சும்மா அது வந்து இந்த கேம்லலாம் வந்து உங்கள் போர்ட்ஃபோலியோ நீங்களே வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணலாம், ஆக்சுவல் ட்ரேடிங் கிடையாதுன்னு. அது மாதிரி கோல்டு விலை குறையும்னு ஒரு மேசிவ் பெட்டு. கோல்டு விலை குறைஞ்சதுனால நம்ம பத்து ரூபாய்க்கு கோல்டு நீங்கள் விற்றுட்டு ஆறு ரூபாய்க்கு நம்ம வாங்கி லாபத்தை சம்பாதிச்சிடலாம், வருஷத்துக்கு ரெண்டரை பர்சன்ட் மட்டும் செலவுக்கும் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் என்னென்னா இது மாதிரி ஹெட்ஜ் பண்ணணும், இதெல்லாம் ஹெட்ஜே பண்ண மறந்துட்டாங்க. சிஎன்பிசி டிவி எயிட்டீன்ல நேற்று என்ன சொல்கிறான், இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கோடி காணுமா. ஏன்னா நம்மகிட்ட கோல்டு இல்லைல்ல, கோல்டு ரேட்டில் கொடுக்கணும்ல. அதே சமயத்தில் இப்போ பதினஞ்சு பர்சன்ட் ஏறப்போகுது. ஏறுறதுக்குள்ளே ஒரு ஒன் லேக் தேர்ட்டி தௌசண்ட் க்ரோர்ஸாக செக்கை எழுதணும். அதனால தான் இப்போ ஆர்பிஐ என்ன சொல்கிறான், சில ஸ்கீம்ஸை ப்ரிமேச்சராக விட்ரா பண்ணிக்கிறேன்னு. இது மோடிஜி எந்த பியூரோக்ராட் ஐடியா கொடுத்தானோ அவனுக்கு பென்ஷனோடு ரிட்டையர் பண்ணியிருப்பாங்க. அவன் பென்ஷன் வாங்கிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருப்பான். நீங்களும் நானும் விரல் சுப்பி எவன்லாம் சாவரின் கோல்டு பாண்டு வாங்கினானோ அவனுக்கு செக் கொடுத்துனே இருப்போம். அவன் சந்தோஷமாக பேங்க்குக்கு போயிருப்பான். இது என்னைக்கு ஜி புரியுதோ அன்றைக்கி ஸ்கீமை மாற்றுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த டிமோலாம் பண்ணோம்ல, அது மாதிரி இதெல்லாம் செல்லாது, தப்பு பண்ணிட்டோம், அந்த சோல்ஜர் என்னென்ன அப்படின்னு ஒரு சோல்ஜர் படத்தை வரைஞ்சி காமிச்சிருவாங்க. சோல்ஜர் சாப்பிட்டானா செத்தானா நம்மளுக்கு கவலை கிடையாது. உனக்கு காட்டுறதுக்கு சோல்ஜரை காமிச்சிருவாங்க. காமிச்சிட்டு இப்போ நீ கொடுத்ததுக்கு ஏழு பர்சன்ட் வட்டி போட்டு தரேன்ப்பா, சும்மா தங்கம்லாம் கேட்காதுன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொல்லாமையும் இருக்கலாம். ஆனால் இப்போ ஆர்பிஐ டென்ஷனில் இருக்குது. அறுபத்தி ஒரு டிஃப்ரெண்ட்டு ஃபார்ம ட்ரான்சாஸில் இதை போட்டிருக்கிறான். எந்த ஜீனியஸ் இந்த ஐடியாவை கொடுத்தான்னு அம்மையாரோ இல்லை சீஃப் எக்கனாமிக் அட்வைசரோ இல்லை நம்ம ஜியோ சொன்னால் நாங்கள் தெரிஞ்சுப்போம். அவனை நம்ம கஜாக்கா தோஸ்தா உங்கள்கிட்ட அமிச்சோன்னு வைங்க, இது மாதிரி நல்ல நல்ல ஐடியா கொடுத்து ரூபாவை எப்படி நூற்றி ஐம்பது ஆக்கிறது அப்படின்னு திட்டம் தீட்டி கொடுப்பார். நன்றி, வணக்கம்.